வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி முட்டையையும் கருப்பட்டியும் வச்சு ஒரு அருமையான காஃபி தான் செய்ய போகிறோம். இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் வலி, உடல் அலுப்பு, சளி தொல்லை எல்லாமே சரியாயிரும். வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த காஃபியை குடிச்சிங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்கும். வாங்க இந்த நாட்டுக்கோழி முட்டையை வச்சு கருப்பட்டி காஃபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அதிகமாக உடல் உழைப்பு இருக்கிறவங்க உடல் அசதி, சோர்வு, அப்புறமா உடல் வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அஞ்சால் அலுப்பு மருந்து சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனாலேயே வீட்டிலேயே உள்ள மூலிகைகள் வச்சு நம்ம இந்த கருப்பட்டி காஃபியை செய்யலாம். உங்கள் வீட்டில் என்ன மூலிகை செடி இருக்குதோ அதிலிருந்து இலைகளை பறிச்சுக்குங்க. எனக்கு தேவையான மூலிகை செடியை நானே வீட்டில் வளர்த்து வச்சுருக்கிறேன். அதிலிருந்து இலைகளை பறித்து எடுத்திருக்கிறேன். வீட்டிலே இருக்கிற மூலிகை பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, சுக்கு, மல்லி. அதிகமாக காரம் இல்லாமல் நான் பார்த்துக்குப்பேன். சின்ன குழந்தைங்க அடிக்கடி காரம் சாப்பிட்டா வயிற்று புண் வந்துடும். சுக்கு, மிளகு, திப்பிலினி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா மருந்து பொருட்களையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு காரம் இருக்கும்படி பார்த்துக்குங்க. மூலிகை இலைகளை எல்லாம் கட் பண்ணி கழுவி எடுத்துக்கிறேன். இந்த இலைகளை அப்படியே சேர்க்கலாம், இல்லைன்னா கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் துளசி, திப்பிலி இலை, அப்புறம் ஓமவல்லி இந்த மாதிரி ரெண்டு மூணு இலைகள் தான் இருக்குது வீட்டில், அதை தான் எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் கை வச்சு கட் பண்ணி தண்ணீரில் கொதிக்க வச்சுருக்கிறேன். கொதித்த உடனே சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிங்க அப்படின்னா இதில் உள்ள சாறு எல்லாம் தண்ணீரில் இறங்கி தண்ணீரோட நிறம் பச்சை நிறமாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அதனோட நிறம் மாறினதும் இந்த கருப்பட்டியை தட்டி சேர்த்துக்கலாம். சுவைக்கேற்ப நீங்கள் எவ்வளோ கருப்பட்டினாலும் சேர்த்துக்குங்க. நான் நூறு கிராம் கருப்பட்டி சேர்க்கிறேன்.
உங்களுக்கு தேவையான அளவு மருந்து பொருட்களையும் இந்த கருப்பட்டியையும் தண்ணீரையும் சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் மூணு நேரத்துக்கு சேர்த்து இந்த காஃபி தயார் பண்ணியிருக்கிறேன். காலை, மாலை, இரவு மூணு நேரமும் இந்த மாதிரி குடிக்கலாம். சளி தொல்லை இருந்துச்சு அப்படின்னா மூணு நாள் நீங்கள் இந்த கருப்பட்டி காஃபி குடித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பூரணமாக சரியாயிரும். உடல் அலுப்பு, உடல் சோர்வு இருந்துச்சுன்னா இந்த காஃபி கூட முட்டையை அடித்து சேர்த்துக்கலாம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. இதுக்கு நாம் ஒரு நாட்டுக்கோழி முட்டையை தான் எடுத்துருக்குறோம். கண்டிப்பாக நாட்டுக்கோழி முட்டை மட்டும்தான் இதுக்கு சேர்க்கணும். அப்போ தான் நல்ல பலன் தரும். நாட்டுக்கோழி முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சக்கரு, வெள்ளைக்கருன்னு தெரியாத அளவுக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி பிளெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்னொரு கப்பில் மூலிகை கருப்பட்டி காஃபி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற காஃபியை சுட சுட ஒரு அரிப்பை வச்சு அரித்து எடுத்துக்கலாம்.
முட்டையை காஃபி கூட மிக்ஸ் பண்ணும்போது காஃபி எப்போவுமே ரொம்ப சூடாக இருக்கணும். இப்போ முட்டையும் கருப்பட்டி காஃபியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நுர வரும்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கருப்பட்டி காஃபி மிக்ஸ் ஆன பிறகு பார்க்குறதுக்கு பால் சேர்த்த காஃபி மாதிரியே இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். குடிக்க இதமான சூட்டில் இதை குடிச்சிங்க அப்படின்னா நல்லா தெம்பாக இருக்கும். உடல் அலுப்புனால் வரக்கூடிய இருமல் கூட சரியாயிரும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. Thank you friends.